கும்பகோணம் அருகே பள்ளியூர் ஊராட்சியில் உள்ள இரண்டு கிராமங்களை சாலியமங்கலம் பேரூராட்சியில் இணைக்க எதிர்ப்பு தெரிவித்து கிராம மக்கள் போராட்டம். கும்பகோணம் அருகே பாபநாசம் தாலுகா அம்மாபேட்டை ஒன்றியத்திற்கு உட்பட்ட பள்ளியூர் ஊராட்சியில் அடங்கிய பச்சைக்கோட்டை, கொட்டக்கொள்ளமேடு ஆகிய இரு கிராமங்களை சாலியமங்கலம் பேரூராட்சியில் இணைக்கும் முயற்சியை கைவிட கோரி ஒருநாள் அடையாள போராட்டம் பச்சைக்கோட்டை கொட்டக்கொள்ளமேடு கிராம மக்கள் சார்பில் சாலியமங்கலம் அருகே தேசிய நெடுஞ்சாலையில் நடைபெற்றது. சாலியமங்கலம் ஊராட்சி மற்றும் அருகிலுள்ள பள்ளியூர், திருபுவனம், பூண்டி ஊராட்சியில் உள்ள கிராமங்களை இணைத்து பேரூராட்சியாக தரம் உயர்த்த மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுத்து வருகிறது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பள்ளியூர் ஊராட்சியை சேர்ந்த பச்சைக்கோட்டை, கொட்டக்கொள்ளமேடு கிராமங்களை சேர்ந்த கிராம மக்கள் எதிர்ப்பு தெரிவித்ததோடு பேரூராட்சியுடன் பச்சைக்கோட்டை, கொட்டக்கொள்ளமேடு கிராமங்களை இணைக்கும் முயற்சியை தமிழக அரசு மற்றும் மாவட்ட நிர்வாகம் கைவிட வேண்டும் என கிராமத்தினர் வலியுறுத்தி முழக்கத்தை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
மாவட்டம் அம்மாப்பேட்டை ஒன்றியத்துக்கு உட்பட்ட எழுபத்தி ரெண்டு பள்ளியூர் ஊராட்சியை சேர்ந்த சா இது ப கொட்டக்கொல்லமேடு பச்சைக்கோட்டை கிராமம் ஆகிய நாங்கள் மக்கள் இன்றைக்கி வந்து ஒரு நாள் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்தினோம். இது எதுக்காகன்னா எங்களுடைய பச்சைக்கோட்டை கொட்டக்கொல்லமேடு ஊராட்சியை பிரித்து சாலியமங்கலம் ஊராட்சியோடு சேர்த்து பேரூராட்சி ஆக்கும் முயற்சியை மாவட்ட நிர்வாகமும் தமிழக அரசும் கைவிட வேண்டி வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டம் பெருந்திரள் மக்கள் போராட்டமாக நடத்தினோம். இதை அரசு வந்து கவனத்தில் எடுத்துக்கிட்டு எங்களை ஊராட்சியாகவே நீடிக்க வைக்கணும். நாங்கள் எங்கள் பள்ளியூர் ஊராட்சி என்பது நீண்ட கால ஊராட்சியாக இருந்தது. இதை வந்து எங்களை பிரித்து இன்னொரு ஊராட்சியோட போய் இணைப்பதை நாங்கள் பொதுமக்களாகிய யாரும் விரும்பலை. அதுக்காக தான் அரசாங்கத்துக்கு எங்களுடைய கருத்தை எங்களோட கருத்து குறைபாடுகளை தெரிவிக்கிறதுக்காக தான் இந்த ஆர்ப்பாட்டம் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டமாக நடத்தினோம். இதை வந்து அரசு, தமிழக அரசும் மாவட்ட நிர்வாகமும் முறையாக எங்களோட கருத்தில் கவனம் செலுத்தி எங்களுக்கு உரிய நிவாரணம் அளிக்கணும். எங்களை எந்த காரணத்தை கொண்டும் சாலியமங்கலத்தோட இணைச்சி பேரூராட்சியாக்கும் திட்டத்தை செயல்படுத்தவே கூடாது. அப்படி செயல்படுத்தினா அடுத்தடுத்த கட்ட போராட்டங்களை நாங்கள் மிக தீவிரமாக கையில் எடுப்போம். இது ஏன்னா நாங்கள் இது வந்து முற்று முதலுமாக விவசாயம் சார்ந்த பகுதி. இங்கே மக்கள் தொகைக்கு ஏற்ப விவசாய நிலங்கள் இந்த பகுதியில் கிடையாது. அதனால் ஒரு ஆண்டுக்கு நாற்பத்தஞ்சு நாள் தான், முப்போகத்துலேயும் நாற்பத்தஞ்சு நாள் தான் விவசாய கூலி வேலையே கிடைக்கும். எழுத படிக்க தெரியாத கை நாட்டு மக்கள், உட மாற்றுத்திறனாளிகள் நிறைய பேர் இங்கே இருக்காங்க. விதவைகள் எல்லாம் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து இந்த வேலையை தவிர வேறு வேலைக்கு தெரியாது. கட்டட தொழிலுக்கு போகணுன்னாலும் இருபது கிலோமீட்டருக்கு அந்தாண்ட தஞ்சாவூருக்கு தான் போகணும். டவுன் சிட்டி அங்கே தான் இருக்குது. அதனால் ஒரு ஹோட்டலுக்கு கூட்டவோ கழுவவோ போயும் பிழைக்க முடியாது. இங்கே நூ விவசாய வேலைக்கு அப்புறம் நூறு நாள் வேலையை நம்பி மக்கள் வாழ்கிறதுனால எங்களுக்கு நூறு நாள் வேலை, இலவச வீடு, வீட்டு மனை திட்டங்கள் எல்லாம் பறிபோகிறோம். அதனால் தமிழக அரசும் மாவட்ட நிர்வாகமும் சீரிய கவனம் கொண்டு எங்களோட ஊராட்சியை பிரிப்பதை வந்து கைவிட்டுறணும். எக்காரணத்தை கொண்டு சாலியமங்கலம் ஊராட்சியோட எங்கள் கொட்டகலமேடு பச்சைக்கோட்டையை இணைத்து பேரூராட்சி முயற்சியை ஒரு காலத்திலையும் செய்யக்கூடாது என்பதை மாவட்ட ஆட்சியர் வாயிலாகவும் தமிழக அரசுக்கு நாங்கள் தீர்க்கமாக தெரிவிச்சுக்கிறோம்.